சிங்கர் chinmayi அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது. இவங்களுக்கும் வைரமுத்து சாருக்கும் வந்து இடையே ஒரு கருத்து வேறுபாடு. அவங்க வந்து அந்த மீட்டு விஷயத்தில் வந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. இது மூலியமாக வந்து நிறைய நிறைய அதாவது ஒரு ஏழு வருடங்கள் கிட்ட நம்ம chinmayiயை வந்து பேன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ரசிகர்களும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்காங்க. இந்த நிலையில் இப்போ தான் chinmayi வந்து கான்சர்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் muthamazhai song மூலயமா திரும்பவும் வந்து ரசிகர்களுக்கு ஒரு இன்பமான ஒரு ச ட்ரீட்டும் வந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து தவிர்த்து இப்போ ரீசெண்டாக வந்து chinmayi அவர்களை ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே வந்து கேள்வி கேட்குறாங்க. எதை பற்றியும் கேட்காம இப்போ நேஷ்னல் அவார்டில் வந்து நிறைய ஒரு சர்ச்சைகள்லாம் வந்துச்சு இல்லையா, இவங்களுக்கு ஏன் கொடுக்கல, இவங்களுக்கு ஏன் கொடுத்தீங்கன்ற மாதிரி. இதற்கு வைரமுத்து அவர்களும் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். அதை பற்றி chinmayi கிட்ட வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கேட்கக்குள்ள chinmayi ரொம்பவே கோபமாயிட்டு, வைரமுத்துவை பற்றி தான் வந்து என்கிட்ட கேட்கணுமா, ஏன் ஊர்வசி கூட தான் வந்து இதை பற்றி வந்து பேசியிருக்காங்க, அதை பற்றி என்கிட்ட கேட்டிருக்கலாமே, எதற்காக வந்து நீங்கள் வந்து இப்படி வைரமுத்துவை பற்றி கேட்டு அதில் நான் ட்ரிகர் ஆகி என்னுடைய ரியாக்ஷனை வந்து நீங்கள் வந்து இது பண்ணணும், அதுக்காக தானே. உங்களையும் வந்து நான் வந்து தப்பாக சொல்லலை, சொல்லி கொடுத்ததை தான் நீங்கள் வந்து கேட்குறீங்க. பட் இருந்தாலுமே வந்து இந்த நீங்களும் ஒரு பொண்ணு தானே, இந்த மாதிரி வந்து என்கிட்ட கேள்வி கேட்டு நான் ட்ரிகர் ஆகி அதுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்னு சொல்லி அதில் வந்து நீங்கள் வந்து சம்பாதிக்கணுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு ஒரு ஸ்லிப்பர் ஷார்ட் ரிப்ளையே வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லோருமே chinmayiக்கு ஆதரவாக தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.